இனிப்பு நீர் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இது வந்து இப்போ ஒரு மாதிரி பெருமையான நோயில் ஒன்று சக்கரை நோய். எனக்கு டயபெட்டிக் இருக்குது, அதுவும் நான் 400லாம் ரொம்ப பெருமையாக சொல்கிறோம். எனக்கு 400 ப்ளஸ், உனக்கு எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு, நான் வாக்கிங் போயிட்டு இருக்கேன், நீயும் வாக்கிங் போறியா அப்படின்னு நம்ம கேட்குறோம். ஆனால் அது எவ்வளவு சிரமம் அப்படின்றத அனுபவிக்கும் பொழுது தான் அது தெரியும். நம்ம குரூப்பில் பரம்பரை பொக்கிஷத்துலேயே வந்து சில பேருக்கு இனிப்பு நீர் குணமாகி இருக்கு. அது அவர்களுடைய மன அழுத்தத்தை பொறுத்தது தான். திரும்பவும் எனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்ததுன்னா பாருங்களேன், ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு வந்து ப்ரெஷர் ஏறிடும். ப்ரெஷர் ஏறிடுது இறங்கிடுது அப்படின்னா நம்ம அதுக்கு நம்ம மருந்து கொடுக்கறது இல்லை, அவங்களுக்கு ரூட் காஸ் என்ன அப்படின்னு பார்த்து நம்ம கொடுக்கறதுனால இனிப்பு நீர் குறைவதற்கும் மிக அதிகமான வாய்ப்புகள் உண்டு. எப்பவுமே நான் 100% குணமாயிரும் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா ஒவ்வொரு மனிதருக்கும் வித்தியாசப்படும் அவர்களுடைய உணர்ச்சிகள். ஆனால் நிறைய குணமான கேசஸ் இருக்கு. அதே மாதிரி நீங்கள் கேன்சர் கேட்டீங்க. நிச்சயமாக ஒரு உயிரிழப்புன்றது குடும்பத்தில் தாங்க முடியாத ஒரு இழப்பு. அதுவும் இல்லாமல் அதனுடைய ப்ரொசீஜர்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப பெயின்ஃபுல்லானது. கீமோதெரப்பியாக இருக்கட்டும், ரேடியேஷனாக இருக்கட்டும், அதை விட அவங்க மனசு ரொம்ப பாதிக்கப்பட்டுரும். ஐயோ எனக்கு கேன்சர் வந்துருச்சு அப்படின்னு. ஃபினான்ஷியலாகவும் நிறைய பேரால் வந்து சப்போர்ட் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை. எதுவாக இருந்தாலும் எந்த ஸ்டேஜில் இருந்தாலும் மலர் மருத்துவம் கை கொடுக்கும். நீங்கள் மருத்துவர்கள் அவ்வளோதான் சரி செய்ய முடியாது, கைவிட்டு விட்டார்கள் அப்படின்ற ஒரு நிலையில கூட மலர் மருத்துவம் சரி செய்வதற்கான வாய்ப்புகள் மிகவும் அதிகம்.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.